Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் sixth term one social science ஹிஸ்ட்ரியில் இருக்கிற இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின், இந்திய தொல்லியல் துறை எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. செகண்ட் கொஸ்டின், ஹரப்பா நாகரிகம் எந்த காலப்பகுதியை சார்ந்தது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வெண்கலக் காலம். தேர்ட் கொஸ்டின், எகிப்து நாகரிகம் எங்கு தோன்றியது? ஆன்சர் ஆப்ஷன் டி நைல் நதி. அசோகரின் வரலாற்றை பதிவு செய்தவர் யார்? Answer option C Charles Allen. பழங்கால மனிதன் வேட்டைக்கு பயன்படுத்திய விலங்கு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி நாய். வரலாறு என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிரேக்கம். அசோகர் கலிங்கப் போருக்கு பின் எந்த மதத்தை பின்பற்றினார்? ஆன்சர் ஆப்ஷன் சி புத்த மதம். ஆதி காலத்தில் மனிதர்களின் முதன்மையான தொழில் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி வேட்டையாடுதல். தொடக்க கால மனிதன் எங்கு தோன்றினான்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிழக்கு ஆப்பிரிக்கா. பூம்புகார் யாருடைய துறைமுகம்? ஆன்சர் ஆப்ஷன் பி சோழர்கள். கோவலன் மற்றும் கண்ணகி பிறந்த ஊர் எது? Answer option A Poompuhar. சிந்துவெளி மக்கள் எதன் பயனை அறிந்திருக்கவில்லை? ஆன்சர் ஆப்ஷன் பி இரும்பு. கோவில்களின் தலைநகரம் என அழைக்கப்படும் ஊர் எது? Answer option C Kanchi. கல்வியில் கறையில்லாத காஞ்சி என காஞ்சிபுரத்தை புகழ்ந்தவர் யார்? Answer option A Thirunavukkarasar. காஞ்சிக்கு கூடுதல் படிப்பு படிக்க வந்த சீன பயணி யார்? Answer option C Yuan Chwang. வரலாற்றின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer option D Herodotus.
The Search of the India's Last Emperor என்ற நூலை இயற்றியவர் யார்? Answer option A, Charles Allen. The Search of the India's Last Emperor என்ற நூல் யாரை பற்றியது? Answer option. தம்மா என்பது எந்த மொழிச்சொல்? ஆன்சர் ஆப்ஷன் பி, பிராகிருதம். எந்த ஆண்டு லாகூரிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கும் பொருட்டு சுட்ட செங்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ நகரங்களை அகழ்வாய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. நாகரிகம் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? Answer option A, Latin. Peking மனிதன் எங்கு வாழ்ந்தான்? Answer option C, China. நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் யார்? Answer option B, Kalidasar. மனிதர்களால் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, செம்பு. கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? Answer option C, Lothal. செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று இந்தியாவில் எங்கு கண்டறியப்பட்டது? Answer option D, Rakhigarhi. Lothal எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer option C, Gujarat. Rakhigarhi எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer option A, Haryana. பௌத்த துறவியான மணிமேகலை தனது இறுதி காலத்தை எங்கு கழித்தார்? ஆன்சர்.